ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி சாட்டர்டே ஈவினிங். அன்றைக்கி வந்து என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா வந்து சாட்டர்டே அதுமா வந்து பெருமாளுக்கு ஏதாச்சும் பூஜை செய்யலாம் அப்படின்ட்டு பெருமாள் ஃபோட்டோலாம் வந்து தொடச்சி வச்சிட்ருக்கோம். பெருமாளோட விக்கிரகம் எங்ககிட்ட இல்லவே இல்லை, வாங்கினதே இல்லை. நிறைய இடத்துல போய் பார்க்கணும் அப்படின்லாம் நினச்சிருக்கோம். ஆனால் வந்து எங்களுக்கு அமைஞ்சதே கிடையாது. அதனால வந்து அன்றைக்கி ஒரு நாள் கிரிக்கு போகும்போது தான் எங்களுக்கு வந்து அதே மாதிரி நாங்கள் நினச்ச மாதிரியே வந்து சிலை இருந்துச்சு. அதை அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்து நெக்ஸ்ட்டு வர சாட்டர்டே வந்து ஏதாச்சும் பூஜை செய்யலாம் அப்படின்ட்டு வந்து அவருக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சு அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணிட்டோம்.
இன்றைக்கி நம்ம என்னென்ன அபிஷேகம் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், குங்கும அபிஷேகம் தான் பண்ண போகிறோம். நாங்கள் பெருமாள் வாங்கும்போதே நாங்கள் நகைலாம் அவங்களுக்காண்டி வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி நம்ம அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அந்த நகையும் செலுத்த போகிறோம். நீங்கள் ஏதாவது சிலை வாங்குறீங்கன்னா அந்த தெய்வத்துக்கான உகந்த நாளில் நீங்கள் அபிஷேகம் பண்ணிட்டு தான் நீங்கள் உங்களோட சாமி ரூமில் வைக்கணும். அது எங்கள் அம்மா எப்போவுமே சொல்லுவாங்க. அன்றைக்கி வந்து எங்கள் அம்மா எப்போவுமே ஆஞ்சநேயருக்கு விளக்கு போடுவாங்க. அன்றைக்கி வந்து ஃபோர்த்து டே எங்கள் அம்மா விளக்கு போடுறனால நாங்கள் நாலு விளக்கு வந்து ஏற்றினோம். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா ஏற்கனவே நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில், வேணும்னா போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லை, எங்கள் அக்கா க்யூட்டுன்னு சொல்லிட்டு கிரிஞ்ச் பண்ணிகிட்ருக்கா, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. வாங்க இப்போ நம்ம போய் அபிஷேகத்தை பார்க்கலாம். நாங்கள் திருப்பதிலே இந்த மாதிரி சிலைலாம் வாங்கலாம்னு நினச்சோம். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து அங்கே பட்ஜெட்டும் செட் ஆகலை, ப்ளஸ் வந்து நல்லா குவாலிட்டியாகவே இல்லை. அதனால எங்களுக்கு வந்து கிரியில் தான் நல்லாவே அமைஞ்சுது. அங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. நீங்களும் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். முருகனாக இருக்கட்டும், லக்ஷ்மியாக இருக்கட்டும், நாங்கள் எல்லா தெய்வத்துக்குமே நாங்கள் வந்து பூஜை செஞ்சுட்டு தான் இருந்தோம். அப்போது கரண்ட்லி பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட பெருமாள் சிலை இல்லை. அதனால வந்து எங்களால் பூஜை பண்ண முடியல. இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து பெருமாளுக்கு பூஜை செய்கிறது. நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் கொடுத்தது எங்களுக்கு. ஸோ நிறைய பெருமாளுக்கான உகந்த நாளில் நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும், வெயிட் பண்ணி பாருங்கள்.
ஸோ பெருமாள் பூஜை வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை நான் வந்து பண்ணலை, பசங்க தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஆசைப்பட்டதுனால சரி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ எந்த ஒரு விக்கிரகம் நாங்கள் வந்து கடையில் வந்து புதுசாக நம்ம பூஜை அறைக்காக வாங்கிட்டு வந்திருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜையெல்லாம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி தான் நம்ம வந்து நம்ம சாமி ரூமில் வந்து பிரதிஷ்டை பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சக்தி வந்து நம்மளுக்கு கிடைக்கும், நம்ம ஒரு ஒரு வைப்பு வந்து கிடைக்கும். இந்த பெருமாள் சிலை வந்து பாப்பாங்களே சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ரொம்ப இடத்துல தேடினேன். எனக்கு வந்து லக்ஷ்மி சிலை வந்து நான் முன்னாடியே வச்சுருந்தேன். அதுக்கு பின்னாடி வந்து நான் அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி முன்னாடி லக்ஷ்மி, பின்னாடி நின்ன மாதிரி பெருமாள் வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து தேடிட்டு இருந்தேன். ஸோ நான் வந்து திருப்பதி போகிறப்போ திருப்பதியில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எனக்கு கிடைக்கல. அப்படி ரொம்ப சின்ன சிலையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காசு வந்து அதிகமாக இருந்தது அங்கே. அதுலேயும் அந்த ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து கிளியராகவே இல்லை. ஆனால் இந்த சிலையில் பார்த்திங்கன்னா பெருமாளோட ஃபேஸ் வந்து அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்தது. நல்லா வந்து டீட்டெயிலாக இருந்தது எல்லாமே. இந்த சங்கு சக்கரம், நாமம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீட்டெயிலாக இருந்தது. நல்லா வந்து நின்றுட்டுருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அந்த பூஜை அறையில் அந்த ஃபோட்டோக்கு முன்னாடி அந்த வைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த எங்களோட பூஜை அறை வந்து ஒரு ஃபுல் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குது. நான் ரொம்ப நாளாக வந்து பெருமாள் ச வந்து லக்ஷ்மி வந்து பேரா பெருமாள் பேரோட சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த இது சேர்த்தாச்சு. இது வந்து பசங்க தான் இந்த இன்றைக்கி பூஜை பண்ணுறாங்க.
எல்லா அபிஷேகமும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லக்ஷ்மியும் பெருமாளையும் எடுத்து நீட்டாக க்ளீனாக தொடச்சி விட்டுட்டு அவங்களுக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ணலாம், பொட்டு அதெல்லாம் வச்சிட்ருந்தோம். அவளோட அவரோட நாமத்துக்கு சங்கு சக்கரம் அதுக்கெல்லாம் வச்சிட்ருந்தோம், குங்குமமும் சந்தனமும். அப்புறம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் அம்மா வந்து துளசி கட்டினாங்க. ஸோ அதையும் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி நகைலாம் வச்சு கிரீடெல்லாம் வச்சு நாங்கள் அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாமே அலங்காரம்லாம் பண்ணி கிரீடம் நகை எல்லாத்தையும் வச்சுட்டு அம்மா வந்து செஞ்சு கொடுத்த மா விளக்கையும் வந்து அழகாக லைனாக அடுக்கி வச்சு அதுக்கும் விளக்கேற்றியாச்சு. ஸோ பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்காங்கன்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அம்மா வந்து நூற்றி எட்டு போற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு நானும் என் தங்கச்சியும் பார்த்திங்கன்னா வந்து துளசி போட்டுகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி கற்பூரம்லாம் வந்து பெருமாளுக்கு காமிச்சிட்டு இருந்தோம்.